Hi, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். ஸோ ஒரு சின்ன ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். இன்னைக்கு சென்னையில் காலையிலேருந்து செம்ம மழை, பயங்கரமாக பெய்யுது. அப்புறம் ட்ரெயின் ஆகிடுது. இப்போ மழை இல்லை. ஸோ அதனால தான் இங்கே வந்து நிற்கிறேன். லைட்டாக ட்ரிசில் ஆகுது. பட் இருந்தாலும் எப்பவும் ஒரே இடத்துல சோஃபாலே இருந்து ஒரு வீடியோ போட்டுருந்தா உங்களுக்கே ஒரு மாதிரி போர் அடிக்கும்ல. ஸோ பார்ப்போம். கொஞ்சம் நாய்ஸ்லாம் கேட்டாலும் இந்த மைக் ஏதோ நாய்ஸ் ரிடக்ஷன் தாங்க, எவ்வளோத்துக்கு நாய்ஸ் ரெடியூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து புரிதல். என்னோட ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு கமாண்டர் எஸ்கே ப்ரோ வந்து என்கிட்ட கேட்டிருந்தாரு, ம மெர்சி மேம் நீங்கள் வந்து இந்த மாதிரி புரிதலை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு. ஸோ இப்போ புரிதலை பற்றி பேசுகிறேன். புரிதல் வந்து புரிதல் வந்து அம்மா அப்பாக்குள்ளே இருக்கலாம், புரியுதுங்களா? கணவன் மனைவிக்குள்ள, குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையில, ஆஃபீஸில் பாஸ்க்கும் ஸ்டாஃப்ஸ்க்கும் இந்த புரிதல் வந்து எல்லாருக்கு இடையிலும் இருக்கலாம். பட் எத்தனை பேர் புரிதலோட இருக்கிறீங்க, அதுதான் கொஸ்டின். சிலர் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம்லாம் வாழ்ந்திருப்பாங்க. பட் ஆனால் புரிதல் இருக்கான்னு கேட்டால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அன்பு இருக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், மெசிமா அன்பு இருந்தால் புரிதல் தானே? கிடையாது. அன்பு வேற, புரிதல் வேற. அன்பு இருக்கலாம், பட் புரிதல்ன்றது ஒருத்தருடைய ஒருத்தர். மௌனமாக நம்ம இருந்தால் கூட சில வார்த்தைகள் நம்ம சண்டை போட்டு தான் சொல்லணும், இல்லை நம்ம வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வெளியே வராட்டினா கூட ஒரு கண் பார்வையிலே ஒரு புரிதல் இருக்கும். அதுதான் வந்து உணர்வுபூர்வமான வாழ்க்கை இல்லையா? நம்ம குழந்தைகளோட ஒரு சில தவறுகள் செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைங்களுக்கு யோசனை வரும், நம்ம பெற்றவங்களுக்கு இது பிடிக்காது, அது வந்து அவங்களை காயப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது ஒரு வகையான புரிதல். ஒரு பாஸ் வந்து ஸ்டாஃப்ஸுக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று செய்கிறாருன்னா அந்த பாஸ் வந்து என்ன நினைப்பாரு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய ஸ்டாஃபுக்கு எந்த அளவுக்கு அது வந்து அவர் என்ன சொல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது. நம்ம மட்டும் உயர்ந்தா போதாது, நம்ம தொழிலாளர்களும் உயரணும் அன்றது புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஒரு வகையான அது பேர் தான் புரிதல். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ கடமைக்குன்னு வாழ்வாங்க, ஏதோ ஆமாம் இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அப்படி ஒரு வாழ்க்கைன்றது சுவராசியம் இருக்காது இல்லையா? இந்த கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்குள்ள என்னன்னா ஒரு சின்ன புரிதல் எப்பவுமே இருக்கணும். ஒன்று, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும், இல்லை நம்ம என்ன சொல்ல வரோன்றதை புரிஞ்சுக்கணும். புரியலன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்போ சில என்ன பண்ணுவாங்க, ரொம்ப குயிக்காக வந்துட்டு புரிஞ்சுக்காமலே சில டிசிஷன் எடுத்துருவாங்க. அது நல்லா இருக்காது. சில இடங்கள்ல நம்ம புரியாட்டினாலும் நம்ம சொல்ல வர கருத்துக்கள் புரியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல மௌனமாக போகிறது தான் ரொம்ப ரொம்ப பெட்ரு. உன் அன்பும் காதலும் நமக்கு இருக்கணும் அப்படின்னா என்ன மசிமா அன்பு காதல்னா, அன்புன்றது நம்ம எல்லாருக்குள்ளேயும் வர்றது, ஒருத்தர் மேல ஒருத்தர் வைக்கிற அன்பு. காதல்ன்றது கொஞ்சம் ஸ்பெஷல். அது என்ன, கணவன் மனைவி, காதலர்கள் அந்த மாதிரி வருதுல. ஸோ அதனால தான் அன்பு காதல் சொல்றேன். அந்த அன்பு காதல் இதுக்கிடையில உள்ள புரிதல் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த புரிதல் இல்லாட்டினு வச்சுக்கோங்களேன், அந்த ரிலேஷன்ஷிப் அது வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்காது. புரிதல் இல்லாத எந்த உறவுகளும் இல்லை, அது ரொம்ப நீடிச்சு நாட்கள் வராது. அது ரொம்ப வேஸ்ட். என்ன சொல்ல, ஒரு டேஸ்ட் இல்லாம ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம்னா அந்த ஃபுட்டில் ப்ராப்பராக உப்பு இருக்கணும் இல்லையா? என்னதான் சொன்னாலும் சரி, லைட்டாவது ஒரு உப்பு இல்லாட்டினா அந்த உணவுக்கு சுவை இருக்காது. அந்த மாதிரி தான் புரிதல் இல்லாத வாழ்க்கையும் அந்த உப்பு இல்லாத உணவு மாதிரி தான். நீங்கள் என்னதான் டேஸ்ட்டாக பண்ணி கம கமன்னு வாசனை அப்படியே அப்படி கையில் வச்சா அந்த விரலெல்லாம் மோ மோந்து பார்த்தா அவ்வளோ சாப்பாடு வாசனை இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் உப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா வேஸ்ட் இல்லையா? அதை நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். ஸோ நம்மளோட வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் கொஞ்சம் பொறுமை அவசியம், பொறுமையோட புரிதல் அவசியம். என்ன சொல்ல வராங்க, நம்ம கணவர் என்ன சொல்ல வர்றார், நம்ம மனைவி என்ன சொல்ல வராங்க, அதை புரிஞ்சுக்கிற தன்மை வேணும். எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவுகளை எடுக்கக்கூடாது. வாழ்க்கையில புரிதல் ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு குழந்தை படிக்கலையா, ஏன் படிக்கலை, எதுக்காக படிக்கல, என்ன சூழ்நிலையால அது அப்படி ஆயிருக்கா, அந்த ஒரு புரிதல் நமக்கு வேணும். நம்ம பெத்தவங்கன்னொடனே நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நம்ம பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன விஷயம், எதுக்காக புரியலன்றதை ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதற்குரிய காரியங்களை நம்ம செய்யணும். ஒரு க ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோமா, காதலர்களுக்குள்ள எடுத்த உடனே நம்ம சொல்றதை அவ செய்யலை, இல்லை நம்ம சொல்றதை அவன் செய்யலைன்னு உடனே உடனே வந்து கோபதாபம் வந்துடக்கூடாது. அதுக்கு வந்து அவனை பற்றி புரிஞ்சுக்கணும், இல்லை அவளை பற்றி புரிஞ்சுக்கணும். அவன் எதுக்காக இந்த மௌனத்தை இருக்கிறான், இன்னைக்கு ஏன் நம்ம கிட்ட வந்து இன்னைக்கு பேசாமல் ஏதோ ஒரு ஒரு டிஃப்ரெண்டாக இருக்காங்க, என்ன காரணம், அதுக்குள்ள ஒரு புரிதல் வேணும். ஒரு அழகான வாழ்க்கை போகணும்னா புரிதலோடு இருந்தாதான் அந்த வாழ்க்கை நல்லா ரொம்ப அழகாக போகும். சும்மா புரிதல் இல்லாமல் போகிற வாழ்க்கைகளெல்லாம் எப்படி தெரியுமா, நம்ம சும்மா இப்போ இப்போ இந்த மழை காலத்தில் பாருங்களேன், தண்ணி வரணும்னு போகணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஒரு கால்வாய்களை கட் பண்ணி விடுவோம் பார்த்தீங்களா? அதை அப்படி கட் பண்ணி விடுவோம். அந்த மழை நின்னதும் அதை மண்ணை போட்டு மூடிடுவோம். இந்த மாதிரி தான் வாழ்க்கை. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, புரிதலோட வாழ கற்றுக்கோங்க. பொறுமை முக்கியம், புரிதல் முக்கியம். காதலோடு இருக்கிறது அன்போடு இருக்கிறத விட புரிதலோட இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழ கற்றுக்கோங்க. மௌனம் கூட ரொம்ப ஒரு அழகான என்ன சொல்ல உணர்வு தான் புரிதலுக்கு, சரிங்களா? மௌனமா இருந்தா கூட ஒரு கணவன் மனைவி உறவுல புரிதலுக்கு ரொம்ப ரொம்ப அது உபயோகமா இருக்கும். சில உடனுடனே பதில் கொடுத்து ஒரு புரிதல் இல்லாம சில முடிவுகளை எடுக்கிறத விட ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ஒதுங்கினா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி காதலுக்குள்ளேயும் சரி, மௌனமா இருந்து அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு, அவங்க பேசாம மௌனமா இருக்கும் பொழுது அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதோட ஒரு அழகான காதல் தான். பேசிதான் நம்ம உணர்வுகளை சொல்லணும் இல்லை, பேசாமலே நம்ம ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது நம்ம மனக்குமுறலோ இல்லை சந்தோஷத்தையோ நம்ம வெளிப்படுத்துறோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான அன்பு, புரியுதுங்களா? நண்பர்களுக்குள்ளேயுமே சரி, சில நண்பர்கள் பார்த்தா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு பாண்டிங், அவ்வளோ ஒரு சூப்பர் பாண்டிங் இருக்கும்.
ஏன் என்னன்னு கேட்டேன்னா அவங்களுக்குள்ள அந்த அளவு புரிதல் இருக்கும். என் ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு வந்து அவன் இந்த மாதிரி டல் மூட்ல இருக்கான், ஸோ அவன்கிட்ட ஒதுங்கி இருங்க, அவன் என்னன்னே சொல்லியிருக்க மாட்டான், பட் அவனை பார்க்கும் பொழுதே அந்த மனநிலைமை நமக்கு புரியும். அதுதான் புரிதல். கணவன் மனைவிக்குள்ளேயும் அப்படிதான். ஆஹ் நம்ம நாள் வாழ்றது பெருசு கிடையாது, சரியா? புரிதலோட வாழணும். புரியாத சில உறவுகள் வந்து என்ன சொன்னாலும் அதை நீங்க பெருசா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவங்க நமக்கு புரியாதவங்க, அவங்க வேண்டாம், அவங்க என்ன பேசினாலும் அது வேஸ்ட், ஓகேங்களா? நம்மளை காயப்படுத்தணும்னு பேசும்பொழுது அதுக்கு நம்ம பதில் கொடுக்கறத விட அந்த விஷயங்களை நம்ம காதுக்குள்ள போட்டுக்காம அதை புரிஞ்சுக்காம தூரமா போறது நல்லது. ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு, இன்னைக்கு கணவர் வரார், அவர் ஏதோ சொல்ல வரார், ஆனா அவருக்குள்ள ஏதோ ஒரு ஒரு நிலை தடுமாற்றம் இருக்கு. மனைவி இருக்காங்க, என்னவோ தெரியல, நல்லா தான் இருந்தா காலையில, திடீர்னு இப்போ ஒரு மாதிரி இருக்கா, ஏதோ ஒரு நிலை தடுமாற்றம் அவளுக்குள்ள இருக்கு, என்னவா இருக்கும், சரி அவளே வந்து சொல்லட்டும், இல்ல அவரே வந்து சொல்லட்டும்னு அந்த மௌனமா ஒதுங்கி இருந்திருந்தது அந்த புரிதலுடைய அந்த சுகம் இருக்கு இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப அவங்களே வந்து சொல்லுவாங்க, என்னங்க எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது அதற்குரிய தீர்வு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு அன்பால வளர்றது, அன்பால ஒரு குடும்பம் வளர்ந்தா கூட கூட புரிதலோட வளரும் பொழுது அந்த குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு குழந்தை ஒரு வேளை படிப்புல ரொம்ப மார்க் கம்மியா இருக்கு, ஏதோ ஒண்ணு அவ அவக்குள்ள ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு, அது என்னன்னு தெரியாம நம்ம நம்முடைய என்ன சொல்ல நம்ம நம்முடைய கதைகளெல்லாம் பேசி, அதாவது நம்ம நம்ம லைஃப் ஸ்டைல சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்றதை விட அவங்களுடைய உணர்வுகள் என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருக்கும். புரிதலோட உள்ள வாழ்க்கை தான் ரொம்ப அழகா இருக்கும். உங்களுடைய பாஸ் வேலையில ஏதோ ஒரு ஒரு டென்ஷனா இருக்காரா, ஏதோ ஒண்ணு இருக்கா, அந்த மனுஷன் இப்படி இருக்க மாட்டாரு, என்ன இருக்கும், அது என்னன்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு வாழ்க்கையில முடிவுகளை எடுக்கக்கூடாது. புரிதலுக்கு உங்களுக்கு ஒரு வேளை சில சமயங்கள் நேரம் எடுத்துக்கலாம் ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கு, பட் அந்த நேரம் கூட சுகமான அனுபவமா இருக்கணும். புரியுதுங்களா? ஒருத்தரை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா அந்த ஸ்பேஸ், அது கூட சுகமானதா இருக்கும். அதனால புரிஞ்சு வாழ்ற வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்க இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்த பத்தின எல்லா விஷயங்களையும் நம்ம என்ன பண்றோம், ரொம்ப புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இங்க என்ன இருக்கும், அங்க என்ன இருக்கும், இந்த இடத்துல என்ன இருக்கும், ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு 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 ஒன் வீக் போக போற ஒரு இடத்துக்கே நம்ம அவ்வளோ விஷயங்களை இல்லையா, அவ்வளோ விஷயங்களை, இந்த இடத்துல போனால் ஹோட்டல் நல்லா இருக்கும், இங்கே ஃபுட்டு நல்லா இருக்கும், இங்கே போனால் ட்ராவல் இப்படி இருக்கும், இங்கே போனால் இந்த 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 இதெல்லாம் அட்ராக்ஷன்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு புதிய இடத்துக்கு போகும்போது நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது, ஒரு புதிய உறவுக்குள்ளே நம்ம என்டர் ஆகும்போது அப்போ நமக்கு எவ்வளவு புரிதல் வேணும். நான் சொல்றது கரெக்ட் தானே? அப்போ புரிதலே இல்லாமல் ஒரு உறவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எப்படி சந்தோஷமா போகும்? போகாது இல்லையா? புரிதல் இல்லாத வாழ்க்கை எப்படின்னா, கடல்ல வந்து அது என்ன சொல்லுவாங்க, அந்த போட்டை வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, நங்கூரம் வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா, அது இல்லாம நம்ம ஒரு துடுப்பு இல்லாம ஒரு போட்டை ஓட்டுறோம்னா எவ்வளவு நேரம் நம்ம கை வச்சு தண்ணியை தள்ள முடியும்? ஒரு க ஒரு சமயத்துல நமக்கு அந்த சோர்வாயிடும். என்ன பண்ணுவோம், நம்ம விட்டுட்டோம்னா நம்ம படகு கவுந்துரும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையும். புரிதலோட வாழ்க்கையை ஆரம்பிங்க. புதிய திருமண உறவுகளுக்குள்ள போனவங்களா இருக்கட்டும், இப்போ திருமண உறவுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், காதலர் காதலர்களா அந்த காதலர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், புரிதலோட இருங்க. ரொம்ப எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவுகளை எடுக்காதீங்க. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுங்க. ஒரு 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 சின்ன இடைவெளி வந்து ஒரு பெரிய இடைவெளி ஆயிடாது, புரியுதுங்களா? நீங்க புரியாம பேசி அந்த சின்ன இடைவெளியை பெரிய இடைவெளி ஆக்குறதை விட ஒரு சின்ன கேப் கொடுங்க, ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பாருங்களேன், நல்லா இருக்கும். குழந்தை படிக்கலையா, அவருக்கு சொல்லி கொடுத்து அட்வைஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். காதலர் காதலர் காதலருக்குள்ள ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா என்னவா இருக்கும், அதை தூரமா இருந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, புரியுங்களா? அது புரியிற வரைக்கும் மௌனமா இருங்க. அந்த மௌனம் கூட ரொம்ப அழகான காதல், புரியுதுங்களா? அழகான உணர்வு. மௌனமா இருக்கிறதால வந்துட்டு ஐயோ நான் அவங்க நம்மகிட்ட இனிமேல் பேச மாட்டாங்களோ அச்சோன்னு ஒரு பத்து தடவை ஃபோன் எடுத்துலாம் பார்க்க வேண்டாம். அந்த ஸ்பேஸோட ஒரு அழகான, அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்னுடைய வழிகளை நீ புரிஞ்சுக்கிட்ட இல்லையா, ரொம்ப நன்றி, இந்த புரிதலான உறவு தான் எனக்கு வேணும்னு சொல்லுவாங்க. சிலர் ரொம்ப நாள் வாழ்றது வந்துட்டு நாங்கள் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழ்ந்தோன்னுவாங்க, கிடையவே கிடையாது. சில கடமைக்குன்னு வாழ்வாங்க. என்னன்னா மழை பெய்யுது பாருங்க, நல்லா தடதடன்னு பெய்ய ஆரம்பிச்சிச்சு. சிலர் வந்து என்னன்னா கடமைக்குன்னு வாழ்வாங்க. அது என்ன, பிள்ளைங்களை பெற்றுட்டோம், உலகம் என்ன சொல்லும், சொசைட்டி என்ன சொல்லும், அந்த மாதிரி வந்து வாழ்வாங்க. அது வந்து புரிதலான வாழ்க்கை கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, என்னுடைய வாழ்க்கை இது, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப புரிதலாக இருக்குது சொல்லணும் பெருமையா. நாங்கள் என் கணவர் மனைவி நாங்கள் ரெண்டு பேருக்குள்ள புரிதல் வேற லெவல். குழந்தைங்க சொல்லணும், எங்கள் அம்மா அப்பா அப்பா அம்மா அப்பாவுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி கண்டிப்பாக வேற யாருக்கும் வராதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. சரியா? ஒரு தாய் பிள்ளைக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோ அழகாக இருக்கணும். பார்க்கும்போது ச்சே அவங்க அவங்க வேற லெவல். அதான் அந்த அந்த வார்த்தைகள் நம்ம சொல்லணும். அப்போ அந்த புரிதலுக்கு என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதானே, பரவாயில்ல. டைம் எடுக்கிறதால வந்துட்டு உறவுகளுக்கு உள்ள அந்த ஒரு இடைவெளி இல்லாமல் போகும் இல்லையா? ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, புரிஞ்சுட்டு குடும்பம் நடத்துங்க. புரிஞ்சுக்கிட்டு அழகாக அந்த அந்த ரோடை தாண்டி போங்க. இல்லைன்னா அந்த வாழ்க்கை வந்து சுவராசியம் இல்லாமல் போயிடும். சும்மா அன்பாக இருக்கோன்ற பேரில் திங்ஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டு, ஒரு கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு, ஒரு பிறந்த நாள் வந்தோடனே ஐயோ இதான் கிஃப்ட்டு, ஒரு கல்யாண நாளைக்கு தான் கிஃப்ட்டு, இது கிடையாது. கிஃப்ட் இல்லை லைஃப், புரியுதா? புரிதலோடு வாழ்றதுன்றது பெரிய பெரிய கிஃப்ட்டு. எத்தனை பேர் வாழ்க்கை புரிதலோடு இருக்குது. இத்தனை நாள் இல்லாமல் இருந்தால் இனிமே புரிதலோட வாழ கற்றுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் புரிதலோட வாழ்கிற வாழ்க்கை. காதலோட என்ன சொல்ல ஒரு இதோட வாழும்போது ரொம்ப ரசித்து வாழலாம், சரிங்களா? புரிதல்ன்றது வாழ்க்கையில் உணர்வு, எல்லா உறவுகளுக்குள்ளேயும் புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் அதை உங்களுக்கு மறுபடியும் விளக்கங்கள் கொடுக்குறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். புரிதலோடு இருங்க. கணவன் மனைவியாகட்டும், பெற்றோர்களாகட்டும், உங்கள் ஆஃபீஸாகட்டும், எங்கேனாலும் ஒருவரை ஒருவர் புரிஞ்சு நடக்க கற்றுக்கோங்க. வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை ஏதோ தோல்வியோ ஏதோ ஒரு கஷ்டம் இருந்தால் எங்கே நடந்ததுன்றது புரிஞ்சுக்கோங்க. யாராவது நம்மளை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறாங்களா, அவங்கள பற்றி புரிஞ்சிக்கவே புரிஞ்சுக்காதீங்க. அவங்கள தூக்கி தூக்கி தூரம் போட்டுருங்க. சில பக்கங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம் பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு பக்கமாக நினச்சி அவங்களெல்லாம் ஒதுக்கி போட்டுருங்க. ஓகேங்களா? ஹாப்பியாக இருங்க. முடிஞ்சால் இன்னைக்கு ஈவினிங் நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. மழை பெய்து மறக்காமல் குடை எடுத்துகிட்டு போங்க. ரோட்டில் அங்கங்கே தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கும், ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகள் இருந்தால் கொண்டு போய் பாதுகாப்பாக ஸ்கூலில் விட்டுட்டு வாங்க. Take care, love you all.